ஹலோ ஆல், பிக் பாஸோட செகண்ட் ப்ரோமோ வந்திருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா மாஸ்க் டாஸ்கோட அடுத்த பகுதி. பதினாறு நபர்கள் பதினஞ்சு மாஸ்க் தான் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ நம்ம பாரு வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. பாரு வந்து கமெண்ட்ஸ் சொல்லிகிட்டே இருக்காங்க. ஸோ இதை பார்த்துட்டு சபரி சொல்கிறாங்க, பாரு நீங்கள் எதுக்கு வந்து மிடில் போய் நிற்கிறீங்க, சைடில் நில்லுங்கன்னு சொல்கிறாங்க. அதுக்கு வந்து பார்வதி வந்து அதெல்லாம் முடியாது, நான் இங்கே தான் நிற்பேன், நீ என்ன வேணாலும் பண்ணு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பார்வதியோட கேரக்டர் தெரியாமலே வந்து பேசுகிறாங்களான்னு புரியல. ஸோ அவங்க தான் வந்து சொன்னால் கேட்க மாட்டாங்கன்னு புரியும் இல்லையா? ஸோ யூஸ்வலாக பார்வதி கிட்ட நீ இது மாதிரி பண்ணு, இது பண்ணாத, அந்த மாதிரி ஏதாவது ரூல்ஸ் சொன்னால் கண்டிப்பாக வந்து கேட்க மாட்டாங்க. அதுதான் வந்து பார்வோட நேச்சர். ஸோ இதை வச்சு வந்து ஒரு பிரச்சனை அங்கே வெடிக்குது. இதை கேட்டுட்டு நம்ம காரக்குழம்பு கனி இருக்காங்க இல்லையா, அவங்களும் வந்து நீங்கள் ஒரு ரூல்ஸ் சொன்னால் எப்போவுமே வந்து follow பண்ண மாட்டீங்க, எப்போவுமே பிரேக் பண்ணிகிட்டே இருப்பீங்க, உங்களுக்கு இது ஹேபிட் ஆகிடுச்சுன்னு சொல்லிட்டு கனி அக்கா வந்து சொல்கிறாங்க. அப்புறம் சபரி சொல்கிறார், நீ ஏதாவது பண்ணு, நீ எங்கேயாவது நில்லுன்னு சொல்லிட்டு இந்த ப்ரமோ முடியுது.